Thaiveedu, August ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தாரே ஜமீன் பர். எழுதி வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. பூமியில் உள்ள நட்சத்திரங்களைப் போல குழந்தைகளின் உலகம் வித்தியாசமானது. அங்கே போட்டி பொறாமை இல்லை. நிஷ்களங்கமான ஒரு கடவுளுக்கு ஒப்பான பரந்த மனமாக இருக்கும். அந்த களங்கமில்லாத மனதில் நாம் தான் போட்டி ஒப்பீடுகளை விதைத்து நீ அவனைப் போல இல்லை, நீ அவளைப் போல கெட்டிக்காரி இல்லை, பரீட்சை புள்ளிகள் காணாது என்று தேவையில்லாத வேதனைகளை திணிக்கின்றோம். எங்களுடைய பயங்களை அவர்களின் எதிர்காலம் மீது அழுத்தங்களாக பிரயோகிக்கின்றோம். மாற்றுத்திறனாளி பிள்ளைகள், கற்றலில் சிரமங்களை எதிர்நோக்கும் மெல்ல கற்கும் பிள்ளைகள், சிறப்பு தேவை உள்ள பிள்ளைகள் போன்றவர்களுக்கு நாம் எவ்வாறான சமூக சூழலை உருவாக்கி இருக்கின்றோம் என்பது இங்கு கவனிக்கத்தக்க விடயம். பெரும்பாலும் பெற்றோர் குடும்பங்களின் கௌரவத்தை நிலைநாட்டும் பொறுப்பையே அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்றார்கள். பிள்ளைகள் என்ன விரும்புகின்றார்கள் என அவர்களின் பார்வையில் தாரே ஜமீன் பர் பூமியில் உள்ள நட்சத்திரங்களைப் போல திரைப்படம் பேசுகிறது. எழுதுவதில், எழுத்துக்கூட்டி வாசிப்பதில் சிரமத்தை எதிர்கொள்ளும் இஷான் என்ற எட்டு வயது சிறுவன் மற்றும் அவனுடைய வர்ணங்கள் நிறைந்த கற்பனைகளால் ஆக்கப்பட்ட உலகம் எவ்வாறு சுற்றியிருக்கும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் நண்பர்களால் நோக்கப்படுகின்றது என்பதை குறித்து ஆழமாக பேசுகின்றது இத்திரைப்படம். இஷானின் பிரச்சனையை சரிவர புரிந்து கொள்ளாத சக மனிதர்களால் அவன் இன்னமும் அழுத்தங்களுக்குள் தள்ளப்படுகின்றான். தொடர்ந்து வகுப்பேற்றப்பட முடியாத காரணத்தால் பாடசாலை மாற்றப்படுகின்றான், விடுதியில் சேர்க்கப்படுகின்றான். இதனால் தன்னை மாத்திரம் குடும்பத்தில் இருந்து பிரித்து தனியாக விட்டுவிட்டார்கள் என்று கல்வி மற்றும் வாழ்க்கையில் வெறுப்பு தோன்றுகின்றது. இவற்றையெல்லாம் தன்னுடைய ஓவியம் மூலம் வெளிப்படுத்துகின்றான். தொடர்ந்தும் ஆசிரியர்களின் தண்டனைகள், ஏச்சுக்கள், கேலிகள் இவற்றையெல்லாம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்ய முற்படுகின்றான். அப்போது அவனை தேடி வரும் மாற்றுத்திறனாளி நண்பன் தடுக்கி விழுவதை பார்த்து உதவ ஓடி வருகின்றான். அவனுடைய மனவிரக்தியை புரிந்து கொள்ளவோ ஆலோசனை வழங்கவோ யாரும் இருக்கவில்லை. தற்காலிகமாக பாடசாலைக்கு வரும் ஓவிய ஆசிரியரான அமீர்கானின் வரவுடன் திரைப்படம் இன்னொரு கட்டத்தை அடைகின்றது. அங்கே ஒரு ஆசிரியரால் மாணவனின் தலைவிதி மாற்றி எழுதப்படுகின்றது. அதற்காக ஆசிரியர் எடுக்கும் முயற்சிகளும் அளப்பரியவை. வகுப்பில் முன்வரிசை மாணவர்கள் மட்டுமல்ல, பின்வரிசை மாணவர்களுக்கும் வாழ்க்கை இருக்கின்றது. அதை எவ்வாறு வெற்றிகரமாக மாற்றுகின்றார்கள் என்பது ஆசிரியர்களின் கைகளிலே இருக்கின்றது என்பதை அழகாக காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள்.
கற்றல் என்பது வெறுமனே நான்கு சுவர்களுக்குள் பூட்டி வைத்து பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெறுவது மட்டுமல்ல, அதை தாண்டி வாழ்க்கைக்கு தயார்படுத்துவது, வாழ கற்றுக் கொடுப்பது. வெறுமனே பிள்ளைகளை பந்தய குதிரைகளாக பார்க்காமல் அவர்களுக்கான உலகத்தை உருவாக்கவும் இரசிக்கவும் கற்றுக் கொடுப்பது என்று சாத்தியமான நிறைய விடயங்களை அமீர்கான் வழியே பார்வையாளர்களுக்கு இயக்குனர் கடத்தியிருக்கின்றார். நிச்சயமாக பிள்ளைகளுடன் கூடியிருந்து கண்டுகளித்து உரையாடப்பட வேண்டிய திரைப்படம். ரெண்டாயிரத்து ஏழில் வெளியான இத்திரைப்படம் பற்றி இப்போது பேசப்படுவதற்கு காரணம் இத்திரைப்படத்தின் இரண்டாம் பாகமான சிதாரே ஜமீன் பர் அண்மையில் வெளியிடப்பட்டுள்ளது. ஒப்பீட்டளவில் தமிழ் அல்லாத பிற மொழியில் சிறுவர்களுக்கான திரைப்படங்கள் மிகுந்த சிரத்தையுடன் கட்டமைக்கப்படுகின்ற வேளையில் முரணாக நம்மிடம் காண்பிப்பதற்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான திரைப்படங்களே இருக்கின்றன. ஒரு கலை வடிவத்தினூடாக அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டிய விடயங்கள் எண்ணிலடங்காதவையாக எம்மிடம் கொட்டி கிடக்கும் போதும் ஏன் அவை சரியான விதத்தில் உருப்பெறவில்லை? தனியே மேலைத்தேய கார்ட்டூன் சித்திரங்களையும் பிறமொழி திரைப்படங்களையும் மொழிமாற்றம் செய்து திரையிடல் மட்டும் போதுமானதா? நம்முடைய கலை, கலாச்சாரம், பண்பாட்டு கூறுகளை கடத்தும் ஊடகமாக இல்லாமல் நாம் ஏன் இன்னும் பின் நிற்கின்றோம்? இன்னும் விசேடமான பிள்ளைகளுக்கான எதிர்கால வாழ்க்கைக்கு என்ன திட்டமிடல் எங்களுடைய அரசாங்கத்திடம் அல்லது சமூகத்திடம் இருக்கின்றது? அவர்கள் எப்போதும் பெற்றோரை நம்பியவர்களாகவே இருக்க வேண்டியதில்லையே. சில மேலைத்தேய நாடுகளைப் போல இலங்கை போன்ற தென்னாசிய நாடுகளிலும் கல்வி, தொழிற்பயிற்சி, வேலைவாய்ப்பு, கலையினூடான மருத்துவம் போன்றவற்றில் கவனம் செலுத்தலாமே. இத்திரைப்படம் பார்த்த பின்னர் இவ்வாறான பல கேள்விகள் என்னை வாட்டி எடுத்தன. நான் அறிந்த வரையில் சாஃபிகா இசை மற்றும் நுண்கலை அகாடமி இலவசமாக மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கான இசை மற்றும் இசைக்கருவிகள் சார்ந்த வகுப்புகளை தொடர்ச்சியாக கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகின்றனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாகும். மேலும் இந்த அகாடமியில் பணியாற்றும் பெரும்பாலானவர்கள் இளம் வயதினர் என்பது சிறப்பம்சமாகும். யாழ்ப்பாணத்திலும் அக்கரைப்பற்றிலும் திருகோணமலையிலும் தொடர்ச்சியாக புத்தக கண்காட்சிகள், கலை கலாச்சார பண்பாட்டு விழாக்கள், ஆவணப்படங்கள் திரையிடல், நாடக திருவிழாக்கள் பெருமளவிலும் ஆங்காங்கே சிறிய குழுக்களாகவும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஆனால் இவை தொடர்பான ஆவணப்படுத்தல், நிலைபெறு தன்மை, சிறார்கள் மத்தியில் எவ்வாறு தாக்கம் ஏற்படுத்துகின்றது என்பவை ஆராயப்படுகின்றதா? இவற்றின் எதிர்காலம் என்ன என்கின்ற பெரிய கேள்விகள் தொக்கி நிற்கின்றன. மேலும் இவ்வாறான சிறிய முயற்சிகள் மாற்றங்கள் ஏற்படுவது வண்ணத்து பூச்சி விளைவைப் போல உருப்பெறலாம். நன்றி.